கருப்பொருளாக இருந்தது. அந்த அணையா விளக்கை அணையாமல் பாதுகாப்பதற்கு நாங்கள் மிகவும் போராட வேண்டியிருந்தது.
ம்.
அதாவது செம்மணி ஒரு வெளி, அதில் வந்த அந்த அந்த காத்து, அந்த ஒரு வெளி பிரதேசத்தில் அந்த அணையா விளக்கை நாங்கள் அணையாமல் பாதுகாக்க வேண்டும்.
ம்ஹ்ம். ம்.
இரவு நேரத்தில் இளைஞர்கள் வந்து அந்த இடத்தில் இருந்து அந்த இன்னொரு இளைஞரை நித்திர கொள்ளாமல் வைத்திருக்க வேண்டும் என்றது அது இன்னொரு பக்கம்.
ம்.
இதுதான் இந்த போராட்டத்தினுடைய எங்கே, எப்போது, எப்படி. இந்த எப்படி என்றதில் இன்னும் ஒரு சில விடயங்களை நாங்கள் அடக்க வேண்டும்.
ம்.
அதாவது கட்சி பேதமின்றி, அரசியல் பேதமின்றி, எந்த விதமான எந்த பேதமுமின்றி யாரும் இணைந்து கொள்ளலாம் என்ற ஒரு விடயத்தோடு நாங்கள் இந்திய வரலாறு கடத்த வேண்டும்.
ம்.
கருத்துருவாக்கங்களை நாங்கள் அந்த இடத்தில் செய்ய வேண்டும். எங்களுடைய அடுத்த தலைமுறை, எதிர்கால தலைமுறைக்கு நாங்கள் இந்த விடயத்தினை கொண்டு போக வேண்டும் என்றதுக்காண்டி நாங்கள் நாடகம் ஒன்றினை அரங்கேற்றிருந்தோம்.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் பழைய வரலாறுகளை திருப்பி போடுகின்ற மாதிரி காணொளிகளை நாங்கள் அங்கு காண்பித்திருந்தோம். அது மட்டுமில்லாமல் பழைய வரலாறுகள் தொடர்பான பத்திரிகைகளை நாங்கள் எடுத்து அதனை நாங்கள் அச்சு பண்ணி நாங்கள் அந்த இடத்தில் பிரதி பண்ணி வச்சிருந்தோம்.
ம்.
எங்களுடைய அந்த கூடாரங்களில் கதை படித்திருந்தோம், கவிதை வாசித்திருந்தோம். ஏற்கனவே இருந்த இந்த செம்மணி போராட்டங்களோடு தொடர்புள்ளவர்களை நாங்கள் அந்த இடத்தில் அவர்களுடைய அனுபவங்களை பகிர சொல்லி இருந்தோம். இது தொடர்பான வரலாறுகள் தெரிந்தவர்களை நாங்கள் அந்த இடத்தில் தங்களுடைய கருத்துக்களை கூற படி செய்திருந்தோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய மக்களுக்கு மக்கள் திரட்சி தேவை, ஒரு உணர்வு தேவை. அந்த எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி நிரலை நாங்கள் ஒழுங்கமைத்திருந்தோம். இதுதான் எங்கே, எப்போது, எப்படி என்பதற்கான பதில்.